ஹாய்ங்க, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சோயா சங்க்ஸில் ஒரு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஒரு கப் சோயா எடுத்துருக்கேங்க. அது அந்த மாதிரி தண்ணி சேர்த்து கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆனால் போதும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கேன் தனியாக ஒரு பாத்திரத்தில். இப்போ அதை என்ன பண்ணணும்னா, சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கையால் பிழிஞ்சு விட்டுருங்க. தண்ணியே இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் கிரேவிக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த மாதிரி இருக்கணும். வாங்க இப்போ கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது லைட்டாக வதங்கின உடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் 5-6 பல் பூண்டு சேர்த்து அதையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறமா நான் 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கேங்க. அதையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறமா நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிரும். ஸோ உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விடுங்க. இது எல்லாமே நல்லா வதங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கிரேவிக்கு வந்து மசாலா ரெடி பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இது இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். இப்போ நெக்ஸ்ட்டு நான் குக்கரில் என்ன பண்ணுறேன்னா, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பிரியாணி இலை 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்து அது கூட ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு ஓரளவுக்கு. இப்போ நம்ம மசாலா பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம சோயாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம தேவைக்கேற்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்தா நல்லா இருக்காது. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவைக்கேற்ப கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒரு 3 விசில் வர வரைக்கும் வச்சா போதுங்க. பாருங்கள், 3 விசில் வந்துருச்சு. விசில் அடங்கிருச்சு. பாருங்கள், டேஸ்ட்டான ஒரு சோயா சங்க்ஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம். நைட் டின்னருக்கு நீங்கள் என்னடா செய்யணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த சோயா சங்க்ஸ் கிரேவி செஞ்சு பாருங்கள். இதில் வந்து ப்ரோட்டீன் நிறையா இருக்கிறதுனால நம்ம கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம். ஸோ வீக்லி ஒன்ஸ் எடுத்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் வரேன். Thank you. Bye.